அடுத்ததாக நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் ஸோ இந்த படைப்பை நமக்காக வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக கொடுக்குற ஒவ்வொரு படைப்புங்க ஏதாவது உலகத்தரத்துல கொண்டு போய் நிறுத்தின ஒரு தமிழ் சினிமா இயக்குனர் அப்படின்னா இவரை மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம் ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டம் அத்தனையும் வந்து விஷுவலாகவும் சரி கதையாவும் சரி ஒரு அழகான திரைப்படமாக சரி அது உலக தரத்தில் வந்து முதலேருந்தே நமக்காக வந்து கொடுத்துட்டு இருக்கிற நம்ம எல்லோருக்கும் பிடித்த ஆர் வெரி ஃபேவரட் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கறனால கொஞ்சம் நான் லேட்டாக வந்துட்டேன் அதுக்காக உங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் மோஸ்ட் ஆஃப் மை ஃபிலிம்ஸ் கான்செப்ட் இப்போ இந்தியன் டூ அப்படி தான் இப்போ கரண்ட்டில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாடு தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரியுது ஸோ அதை நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக அவர் இந்தியன் தாத்தா அது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கதையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு எங்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும்போது ஒவ்வொருத்தரையும் அந்த படம் கொஞ்சம் யோசிக்க வைக்கும் நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல தடவை சொன்ன மாதிரி வந்து பார்ட் ஒன்னில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போட்டோம் அந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டிருக்காங்க அது சாதாரண விஷயம் இல்லை டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உக்காந்து மேக்கப் போடணும் அந்த மேக்கப்பில் சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சு தான் லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மளாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லோரும் போயிடுவோம் கடைசியாக அவர் தான் போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அதை கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் ஷூட் பண்ணும்போது மொதல் நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு சிலிர்ப்பு ஒன்று உண்டாச்சு இப்போ அதே சிலிர்ப்பு இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் ஃபஸ்ட்டு மேக்கப் டெஸ்ட்டுக்காக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே ஃபீலிங் வந்தது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்னே தோணாது ஒரு இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்திலையே உலவிக்கிட்டு இருக்கிறாரு இந்த பக்கத்தில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்துட்டுருக்கோம் கமல் சார்ன்றதே வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிக்கேஷனும் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்ட் ஒன்னில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால் ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சி த ஆக்டர் மோர் அப்படின்னு சொல்லி அந்த லெக்சி கம்பெனியில் சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் இன்னும் கொஞ்சம் தின் ஆனதுனால நீங்கள் இன்னும் கமல் சாரை நிறையா பார்க்கலாம் பார்ட் ஒன்னோட அந்த கமல் சார் அந்த அந்த ஆக்டரை நீங்கள் வந்து கிளியராக பார்க்க முடியும் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க இதுமாதிரி பல காட்சிகளில் ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க நான் ஏற்கனவே ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்லேயே தொங்கி நடித்தாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷாட் ரோப்பில் இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் ரோப்லே தான் தொங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்பில் தொங்கி நடித்தாங்க ப்ராசடிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறோம் அதை அதனால் அதை என்ன பண்ணோன்னா முதல்ல டயலாக்கை பேசி நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணோம் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெக்கார்ட் பண்ணவுடனே அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் உங்களுக்கு தெரியல சிக்கி சிக்க சிக்க ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தொங்கி அதை ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்போடு பஞ்சாபி பேசி அதுக்கு சிங் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறதுன்ற யாராலே முடியாது எனக்கு தெரிஞ்சு வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க பற்றாதுக்கு கையில் வேறு ஆக்டிவிட்டி கை ஏதோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல அந்த காட்சி அமைப்பு அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர் தென் டேரக்டர் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்குது அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு இன்னும் கொஞ்ச நேரம் அவர் பார்க்க மறுபடியும் எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குது அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் அனிருத் வந்து பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை விட சிறப்பாகவே போட்டு கொடுத்துருக்காரு அனிருத் அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு என்னுடைய நன்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ட்யூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் அப்படிம்பார் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே அப்படின்னு அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருப்தி ஆகிற வரைக்கும் நான் டியூன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் அப்படி போட்டு கொடுத்துருக்காரு தேங்க்யூ அனீன் அப்புறம் இந்த இந்த இவ்வளவு பெரிய கனவை இவ்வளோ பெரிய இமேஜினேஷனை வந்து என்ன தான் இமேஜின் இருந்தாலும் அது இமேஜின் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அதை வந்து செயல் வடிவாக்கணுன்னா அதுக்கு சுபாஷ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர்னு தான் சரியாக வரும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னெல்லாம் நினச்சனோம் அதை வந்து படமாக்கி பார்க்க முடிஞ்சுது ஸோ அவருக்கு என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உதவியாக இருந்த தமிழ்குமரன் செம்பவமூர்த்தி அவர்கள் அவங்களுக்கு என்னோடய நன்றி ரைவர்மன்பா வந்து அதான் சொல்லுவேன் நீங்கள் வந்து தாத்தா மட்டும்தான் வர்மம் போடுவாரா நீங்களும் போடுங்க என்ன வருமாம் ஒளிவர்மம் அது ஒலினாலே ஒரு வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன் உடனே புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று ஒரு ஒரு மேஜிக் ஒன்று பண்ணுறார் பண்ணி முடிச்சுட்டு வந்து நிற்பார் என்ன சார் அந்த ஒளிவர்மம் வந்துடுச்சா இல்லைங்க இது ஒளிவர்மம் இல்லை இது ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளிப்பதிவு செஞ்சுருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த் பாபி சிம்மா ஜெகன் அப்புறம் ரிஷி அப்புறம் வினோத் சாகர் இன்னும் நிறைய பேர் சமுத்திரகணி எஸ்ஜே சூர்யா பிரியா பவானி சங்கர் மனோபாலா வேறு நிறைய பேர் சில பேர் விட்டுட்டோன்னா கூட மன்னிச்சுங்க ரகுல் பிரீத் சிங் விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு அவரை பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் அது வழக்கமாக சொல்கிறேன் வித்தியாசமான விஷயம் வித்தியாசமானன்ட்டு உண்மையிலேயே ஒரு ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேறு மாதிரி பண்ணியிருக்காரு அவர் அவர் வரும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேறு யாராவது நடிகர்கள் பேரை சொல்ல விட்டங்கன்னா மன்னிச்சிங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் அந்த குணால் ராஜன் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ணுறேன் வந்து இழைக்கிறார் சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலரில் நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீட்டெயில்ஸ் அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும் ஏன்னா அந்த பக்கம் மியூசிக் போயிட்டுருக்கு இந்த பக்கம் டைலாக் போயிட்டுருக்கு இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டுருக்கு இதில் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்கை பண்ணிருக்காரு குணால் அவருக்கு என்னுடைய நன்றி இந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி பார்ட் ஒன்னை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றி ஆக்குனீங்க அதே மாதிரி இந்த படத்தையும் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்குன்னு உங்கள்கிட்ட நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்